அனைவருக்கும் வணக்கம். 25-01-2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் தை மாதம் 11ஆம் தேதி, ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:45 10:30, மாலை 4:30 5:30. ராகு காலம் 10:30 12, குளிகை 7:30 9, யமகண்டம் 3 4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். திதி இன்று அதிகாலை 2:34 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று இரவு 10:24 வரை உத்திரம், பின்பு அஸ்தம். யோகம் சித்த அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் சதயம் மற்றும் பூரட்டாதி. mesham. mesham ராசினியர்கள் இன்று அரசு ஊழியர்கள் விருப்ப ஓய்வில் வெளிவரும் சிந்தனை மேலோங்கும் நாளாகவே இருக்குங்க. இடம் பூமி வாங்கும் எண்ணம் வெற்றியை கொடுக்கும். மாற்று கருத்துடையோர் மனம் மாறியது கண்டு ஆச்சரியப்படுவீர்கள். இன்று குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்களால் டென்ஷனும் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே கோபமான பேச்சை விடுத்து அமைதியாக எதையும் எடுத்து சொல்வது நல்லதுங்க. பிள்ளைகளின் நலனுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று இன்னல்கள் குறையும் நாளாகவே இருக்குங்க. பரணி சிந்தனைகள் உதிக்கும் நாளாக இருக்கும். கிருத்திகை தெளிவு பிறக்கும் நாளாகவே இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று முயற்சியில் வெற்றி கிடைக்கும் நாளாகவே அமையும். வழக்குகள் சாதகமாகும். வருங்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் சாதகமாகவே முடியும். இன்று எல்லாவற்றிலும் லாபமும் கிடைக்குங்க. நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியமும் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வதன் மூலம் நல்ல மதிப்பை பெற முடியுங்க. உங்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை மனதில் மகிழ்ச்சி ஏற்படும் நாளாக இருக்குங்க. ரோகிணி செலவுகள் ஏற்படும் நாளாக இருக்கும். மிருகசிரிஷம் ஆரோக்கியம் ஏற்படுங்க.
midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று கவனமுடன் செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. தொழில் பணியாளர்களிடம் கூடுதல் கவனம் தேவைங்க. பயணங்களில் மாற்றம் செய்ய நேரிடும். இன்று குடும்பத்தில் சகஜ நிலையே காணப்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே சுமூக உறவும் இருக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை அணிகலன்கள் வாங்கி கொடுப்பீர்கள். கருத்து வேற்றுமையால் பிரிந்து சென்றவர்கள் மனம் மாறி மீண்டும் திரும்பி வருவார்கள். பணவரத்து திருப்தியை கொடுக்குங்க. இன்று காரிய அனுகூலமும் ஏற்படும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று வெற்றி கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. திருவாதிரை சுமூக உறவு ஏற்படும். புனர்பூசம் மனதில் மகிழ்ச்சி இருக்குங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று சிவதூதனை வழிபட்டு சிறப்புகளை காண வேண்டிய நாளாகவே அமையும். வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும். பொல்லாதவர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள். நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவிற்கு வருங்க. இன்று தொழில் வியாபாரம் முன்னேற நல்ல பாதையில் செல்லும் வாய்ப்புகள் அமையும். அரசு தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கட்டளை இடுகின்ற பதவியும் கிடைக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவர்களுக்கு வேலையும் கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று வாய்ப்புகள் அமையும் நாளாகவே இருக்கும். பூசம் சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. ஆயில்யம் தனவரவு உண்டாகும் நாளாகவே இருக்கும். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று சந்தோஷ வாய்ப்புகளை சந்திக்கும் நாளாக இருக்குங்க. பொது வாழ்வில் புகழ் கூடும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். இடம் பூமியால் லாபம் உண்டாகும். இன்று காரிய அனுகூலம் ஏற்படுங்க. முக்கிய நபர்களின் உதவியும் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். துணிச்சலுடன் செயல்பட்டு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பண வரவும் இருக்குங்க. இடமாற்றம், வெளியூர் பயணங்கள், அலைச்சல் ஆகியவையும் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று ஆலோசனை கேட்பது மிகவும் நன்மையில் முடியும். பூரம் விட்டு கொடுத்து செல்வது நன்மைங்க. உத்திரம் பணவரத்து தாராளமாகவே இருக்கும். kanni. kanni ராசி நேயர்கள் இன்று சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் பணிபுரியும் நாளாகவே இருக்கும். உடன்பிறப்புகள் உறுதுணையாக இருப்பார்கள். பற்றாக்குறை அகலுங்க. அரசியல்வாதிகளின் ஆதரவும் கிடைக்கும். மாலை நேரத்தில் எதிர்பாராத நன்மை ஏற்படும். இன்று தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை சிரமமின்றி செய்து முடிப்பார்கள்.
பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் வெளிர் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், இன்று எண்ணங்கள் ஈடேறும் நாளாக இருக்கும். அஸ்தம், வாய்ப்புகள் தேடி வரும் நாளாக இருக்குங்க. சித்திரை, இன்று சாதிக்கும் நாளாகவே அமையும். துலாம் ராசி நேயர்கள் இன்று குலதெய்வத்தை வழிபட்டு நன்மைகள் காண வேண்டிய நாளாக இருக்கும். வியாபார போட்டிகள் அகலும். குடும்பத்தினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். அரசு வழி சலுகைகள் எதிர்பார்த்தபடி கிடைக்குங்க. இன்று சாமர்த்தியமான பேச்சு இக்கட்டான நேரங்களில் கை கொடுக்கும். எதிலும் கவனம் தேவைங்க. புதிய நண்பர்களின் சேர்க்கையும் அதனால் உதவியும் கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள் தடையின்றி நடக்கும். புதிய ஆர்டர் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன்களையே கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, இன்று முன்னேற்றமான சூழல் அமையுங்க. சுவாதி, ஒற்றுமை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். விசாகம், எதிலும் கவனம் தேவைங்க. viruchigam ராசி நேயர்கள் இன்று ஒளிமயமான வாழ்க்கைக்கு உறுதுணை புரியும் நாளாகவே இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி விடுவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அடுத்தவர்களுக்காக வாங்கி கொடுத்த தொகை திரும்பி வந்து சேருங்க. இன்று வியாபார போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி சுமை குறைந்து மன நிம்மதி அடைவார்கள். குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களிடம் வாக்குவாதை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில் நிம்மதி கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், மனக்கசப்புகள் ஏற்படும் நாளாக இருக்கும். அனுஷம், கொடுத்த வாக்கை காப்பாற்றும் நாளாக இருக்குங்க. கேட்டை, மனதில் நிம்மதி இருக்கும். thanushu ராசி நேயர்கள் பணி நிரந்தரம் பற்றிய தகவல் வந்து சேரும் நாளாகவே இன்று இருக்குங்க. பாதியில் நின்ற வேலைகளை முடிப்பீர்கள். அடுத்தவர் நலனில் அதிக அக்கறை எடுத்துக் கொள்வீர்கள். ஆரோக்கிய தொல்லை அகலும். இன்று பண தேவையும் அதிகரிக்கும். வீண் செலவு, மன அமைதி பாதித்தல் ஆகியவை இருக்குங்க. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வாய்க்கு ருசியாக உணவுகளை உண்பீர்கள். காரிய தாமதம், உடல் சோர்வு, வீண் பகை போன்றவை ஏற்படலாம். உங்களை கண்டு அடுத்தவர் பொறாமைப்படக்கூடுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் கருப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம், இன்று கவனமாக செயல்படுவது நல்லது. பூராடம், உடல் சோர்வு ஏற்படும் நாளாக இருக்குங்க. உத்திராடம், காலதாமதம் ஏற்படும் நாளாகவே இருக்கும்.
magaram. magaram ராசி நேயர்கள் இன்று புதிய பொறுப்புகள் வந்து சேருங்க. புகழ் மிக்கவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். இடமாற்றம் திருப்தியை கொடுக்காது. மற்றவர்களிடம் ஒப்படைத்த பொறுப்பு மீண்டும் உங்களிடமே திரும்பி வரலாம். இன்று காரியங்களில் ஏற்பட்ட தடை நீங்கி திருப்தியாகவே அனைத்தும் நடந்து முடியும். சாதுரியமான பேச்சின் மூலம் பிரச்சனைகள் தீருங்க. பண வரத்து திருப்தியை கொடுக்கும். எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நிதானத்தை பின்பற்றுவது நல்லது. திருவோணம் காலதாமதம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். அவிட்டம் மனதில் அமைதி வேண்டுங்க. kumbam. kumbam ராசி நேயர்கள் இன்று விருப்பங்கள் நிறைவேறும் நாளாகவே இருக்கும். தொழில் வளர்ச்சி திருப்தியை கொடுக்குங்க. கொடுக்கல் வாங்கல்களை ஒழுங்காக செய்து கொள்வீர்கள். பண தேவைகள் கடைசி நேரத்தில் பூர்த்தியாகும். இன்று தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களுக்காக அலைய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து பேசுவது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வதன் மூலம் இன்று நன்மை கிடைக்க பெறுவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று வெற்றி கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. சதயம் தன லாபம் உண்டாகும். புரட்டாத்தி அனுகூலமான நாளாகவே இன்று அமையும். மீனம். மீனம் ராசி நேயர்கள் இன்று இஷ்ட தெய்வ வழிபாட்டால் பெருமை காண வேண்டிய நாளாக இருக்கும். திடீர் பயணத்தால் தித்திப்பான செய்திகள் வந்து சேருங்க. மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. இன்று மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலையும் இருக்கும். திடீர் செலவுகளும் அதிகரிக்குங்க. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று தனவரவுகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். உத்திரட்டாத்தி திடீர் பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். ரேவதி வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவே இன்று இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.